பழனியில் நான்கு வயது சிறுமி கணிதம் குறித்த கேள்விகளுக்கு அசாத்தியமாக பதிலளித்து அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தி வருகிறார். சிவசுப்ரமணி- சிந்துஜா தம்பதியின் மகள் சியா தனியார் பள்ளியில் எல்கேஜி படித்து வருகிறார். கணிதத்தில் ஆர்வம் கொண்டவராக விளங்கும் சிறுமி சியா கணிதம் குறித்து எவ்வளவு சிரமமான கேள்வியை எழுப்பினாலும் உடனடியாக பதில் சொல்லி ஆச்சரியப்படுத்தி வருகிறார். பல்வேறு சாதனை விருதுகளை பெற்றுள்ள சிறுமி இதற்கென தனி பயிற்சி எதுவும் எடுப்பதில்லை என்பது வியப்பாக உள்ளது.
Sixty plus thirty minus fifty minus forty plus ninety minus twenty minus twenty minus fifty plus forty plus fifty got is ninety.
Plus thirty minus fifty minus forty plus ninety minus twenty minus twenty minus fifty plus forty plus fifty got? Very good. Nine thousand minus five thousand minus two thousand minus two thousand plus nine thousand minus four thousand got?
Nine thousand minus five thousand minus two thousand minus two thousand plus nine thousand minus four thousand got is five thousand.
Very good.
Ranipet மாவட்டம் சிப்காட் பெல் பகுதியைச் சேர்ந்த பதினைந்து வயது சிறுவன் தொடர்ச்சியாக முப்பது வினாடிகளில் அறுபது முறை வேகமாக சிலம்பத்தை சுற்றி உலக சாதனை படைத்துள்ளார். பள்ளி மாணவரான விக்னேஸ்வரனின் இந்த முயற்சியை தி கிங்டம் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் அமைப்பு உலக சாதனையாக அங்கீகரித்து சான்றிதழ் மற்றும் பதக்கத்தை வழங்கியது. திருவண்ணாமலை மாவட்டம் Annamalai கோவிலின் மாசி மாதம் பௌர்ணமி உண்டியல் வருவாய் மூன்று கோடியே எழுபத்து ஒன்பது லட்சத்தை எட்டியுள்ளது. Annamalai கோவிலில் உண்டியல் காணிக்கை எண்ணும் பணியில் நூற்று இருபது தன்னார்வலர்கள் ஈடுபட்டனர். இந்த நிலையில் மூன்று கோடியே எழுபத்து ஒன்பது லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் உண்டியல் வருவாய் கிடைத்திருப்பதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மேலும் இருநூற்று இருபத்தைந்து கிராம் தங்கம், ஒரு கிலோ எழுநூற்று அறுபத்தைந்து கிராம் வெள்ளி உள்ளிட்டவைகளும் காணிக்கையாக கிடைத்துள்ளது.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு எட்டு மணிக்கு.